வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். விவேகானந்தா கல்வி நிறுவனங்கள், எளையாம்பாளையம், திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம். தேவை எலக்ட்ரிஷியன், பிளம்பர். நேரில் வரவும். நேர்முகத் தேர்வு நாள் 25/10/2025. செல் நம்பர் 8925886321 மற்றும் 9443316521. நேர்முகத் தேர்வு நாள் 25/10/2025. விவேகானந்தா கல்வி நிறுவனங்கள், எளையாம்பாளையம், திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம். எலக்ட்ரிஷியன், பிளம்பர். நேர்முகத் தேர்வு நாள் 25/10/2025. தொலைபேசி எண்கள் 892 588 6321 மற்றும் 944 331 6521. நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும், கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணில் வேலை பற்றிய அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டும் நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.